தைராய்டு தொடர்பான பிரச்சனைகளுக்கு என்னங்க தீர்வு? ஸோ வர வர தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்க எண்ணிக்கை அதிகமாகிட்டே போதே. யாருக்கோ எங்கேயோ இருந்துச்சு, அதுவும் முக்கியமாக பெண்களுக்கு தானே வந்துட்டு இருந்துச்சு. இப்போ இதற்கு வந்து சமமாக ஆண்களுக்கும் இந்த தைராய்டு பிரச்சனை வர காரணம் என்ன? அதை பற்றி சித்த மருத்துவத்தில் நிறைய நோய்களுக்கான மருந்துகள் எல்லாமே இருக்குது. அதுலேயும் முக்கியமாக இந்த தன்னெதிர் நோய் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, ஆட்டோ இம்யூன் கண்டிஷன், அதில் இந்த ஹசிமோட்டோ தைராய்டிஸ் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கும். நம்ம உடலில் இருக்க இம்யூன் சிஸ்டம் ஒவ்வொரு ஆர்கனையுமே நேச்சுரல் அது வந்து அஃபெக்ட் பண்ணி அதனால் நிறைய பிரச்சனைகள் வருது. இது தைராய்டு கிளாண்டில் நமக்கு அஃபெக்ட் ஆகும்போது தான் இந்த ஹசிமோட்டோ தைராய்டிட்டிஸ் அப்படின்ற பிரச்சனை வருது. இப்போ இந்த நொடியூல்ஸ் வந்துருச்சுன்னா நம்ம ரிமூவ் பண்ணணுமா? இது தேவை கிடையாது. இதற்கான சிம்பிள் சொல்யூஷன், சிம்பிள் டயட் நான் சொல்கிறேன், அதை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு சிலருக்கு இந்த பிரச்சனை இருக்கலாம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கலாம். ஸோ அவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய மருத்துவ குறிப்பை நீங்கள் சொல்லுங்கள், நமக்கு தான் இல்லையா அப்படின்னு நீங்கள் விட்டுற வேண்டாம். ஏன்னா நிறைய பேர் இதனால் என்ன சிகிச்சை எடுக்கிறதுனே தெரியாமல் ஒரு கட்டத்தில் தைராய்டு கிளாண்டே ரிமூவ் பண்ணிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் எளிமையாக குணப்படுத்தக்கூடிய முறை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ நிறைய டீ காஃபி குடிக்கிறீங்களா, காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கிறீங்களா, சீக்கிரமாக தைராய்டு பிரச்சனை சரியாகாது. ஸோ அதுவும் நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கக்கூடிய மருத்துவ பலன்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ உணவு முறையும் எது எது சாப்பிட்லாம் சாப்பிட வேண்டான்றதும் நம்ம சொல்லியிருக்கோம். வணக்கம், நான் Dr Nithya, Siddha physician. இப்போ தைராய்டு தொடர்பான பிரச்சனைகளுக்கு என்னங்க தீர்வு? ஸோ வர வர தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்க எண்ணிக்கை அதிகமாகிட்டே போதே. யாருக்கோ எங்கேயோ இருந்துச்சு, அதுவும் முக்கியமாக பெண்களுக்கு தானே வந்துட்டு இருந்துச்சு. இப்போ இதற்கு வந்து சமமாக ஆண்களுக்கும் இந்த தைராய்டு பிரச்சனை வர காரணம் என்ன? அதை பற்றி விரிவாக பார்க்கலாம். பொதுவாக அதற்கான ஹோம் ரெமெடிஸ் என்ன, சித்த மருந்துகள் என்ன இருக்குன்றதை பார்க்கலாம். நம்ம clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. சித்த மருத்துவத்தில் நிறைய நோய்களுக்கான மருந்துகள் எல்லாமே இருக்குது. அதுலேயும் முக்கியமாக இந்த தன்னெதிர் நோய் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, ஆட்டோ இம்யூன் கண்டிஷன், அதில் இந்த ஹசிமோட்டோ தைராய்டிஸ் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கும். நம்ம உடலில் இருக்க இம்யூன் சிஸ்டம் ஒவ்வொரு ஆர்கனையுமே நேச்சுரல் அது வந்து அஃபெக்ட் பண்ணி அதனால் நிறைய பிரச்சனைகள் வருது. இது தைராய்டு கிளாண்டில் நமக்கு அஃபெக்ட் ஆகும்போது தான் இந்த ஹசிமோட்டோ தைராய்டிட்டிஸ் அப்படின்ற பிரச்சனை வருது. இதனால் என்ன ஆகும்னா தைராய்டு ஹார்மோன் லெவல் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். T3 T4 level குறைய ஆரம்பிச்சிடும். ஹைப்போதைராய்டிசம் அப்படின்ற கண்டிஷன்லேயும் இது ஏற்படுது. ஸோ இந்த மாதிரி ஹைப்போதைராய்டிசம் இருக்கிறதுக்கு வர்றதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இப்போ பெரும்பாலும் நிறைய பேருக்கு பார்க்குற ஒரு விஷயம் என்னென்னா, சலைவரி கிளான்ஸில் ஒரு என்லார்ஜ்மெண்ட்.
உமிழ்நீர் சுரப்பிகள் சரியாக வேலை செய்யலை, ட்ரை ஆகுது, அதில் இன்ஃப்ளமேஷன் ஆகி வீங்குது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். ஸோ இதை நம்ம எப்படிங்க சரி செய்யலாம்? பார்த்துருப்போம், இந்த காது கிட்டலாம் அப்படியே வீக்கம் வந்துக்கிட்டே இருக்கும், சரியாக வந்து உமிழ்நீர் வராத மாதிரி ஒரு கண்டிஷன் இருக்கும். அதனோட சேர்ந்து இந்த தைராய்டு கிளாண்ட் பிரச்சனையும் இருக்கும். ஸோ நிறைய மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறீங்களா? நல்லா யூஸ் பண்ணுங்கள். கிளாண்ட் நல்லா நமக்கு வீங்கிக்கிட்டே போகும். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஒவ்வொரு கிளாண்டாக நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இது ஒரு காரணம். அந்த ரேடியேஷனில் அதிகமாக நீங்கள் எக்ஸ்போஸ் ஆகிட்டே இருந்தீங்கன்னா சலைவரி கிளாண்டில் பிரச்சனை வரும், காது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உமிழ்நீர் சுரப்பிகளில் பாதிப்பு, தைராய்டு கிளாண்டில் பாதிப்பு. ஸோ இரவு முழுவதும் உட்காந்து நம்ம ஃபோன் பேசிக்கிட்டே இருக்கிறீங்களா? ரொம்ப கவனமாக இருங்க. தைராய்டுக்கான சிகிச்சை எடுக்கிறதுக்கும் நீங்கள் தயாராகிக்கலாம். சரி, இப்போது இந்த தைராய்டு கிளாண்ட் ஹைப்போதைராய்டிசம் பிரச்சனையோட தைராய்டு நொடியூல்ஸ் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கும். என்னென்னா சின்ன சின்ன கட்டிகள் மாதிரி உருவாகி தைராய்டு கிளாண்டில் ஒரு வீக்கம், தைராய்டு கிளாண்டில் வீக்கம், ரைட் லோப்லேயோ லெஃப்ட் லோப்லேயோ நமக்கு வந்து பார்த்தோம்னா தைராய்டு கிளாண்டில் வீக்கம் ஏற்பட்டு நம்ம பார்த்துருப்போம். ஸோ காய்டர் அப்படின்னும் சொல்லுவாங்க. ஸோ இந்த நொடியூல்ஸ் வந்துருச்சுன்னா நம்ம ரிமூவ் பண்ணணுமா? இது தேவை கிடையாது. இதற்கான சிம்பிள் சொல்யூஷன், சிம்பிள் டயட் நான் சொல்கிறேன், அதை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு சிலருக்கு இந்த பிரச்சனை இருக்கலாம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கலாம். ஸோ அவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய மருத்துவ குறிப்பை நீங்கள் சொல்லுங்கள். நமக்கு தான் இல்லையா அப்படின்னு நீங்கள் விட்டுற வேண்டாம். ஏன்னா நிறைய பேர் இதனால என்ன சிகிச்சை எடுக்கிறதுனே தெரியாமல் ஒரு கட்டத்தில் தைராய்டு கிளாண்டே ரிமூவ் பண்ணிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் எளிமையாக குணப்படுத்தக்கூடிய முறை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ அதை வந்து உங்களுக்கு யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ அவங்களுக்கு இந்த மருத்துவ முறையை இதை பற்றி ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக பார்த்தோம்னா இந்த தைராய்டு ஹைப்போதைராய்டிசம் இருக்கக்கூடியவங்களுக்கு உடல் எடை அதிகரிச்சுட்டே போகும். அடிக்கடி மூட் ஸ்விங் வருங்க. திடீர்னு கோவப்படுவாங்க, திடீர்னு அழ ஆரம்பிச்சிருவாங்க. சின்ன விஷயத்துக்கு ஏன் இவ்வளோ அழறீங்க, இவ்வளோ ஃபீல் பண்ணுறீங்கன்ற மாதிரி நம்மளும் நினைப்போம். ஸோ அதுக்கு தைராய்டு பிரச்சனை ஒரு முக்கியமான காரணம். இன்ஃபெர்டிலிட்டி, குழந்தையின்மை பிரச்சனையும் ஏற்படுது. இந்த மாதிரி இர்ரெகுலர் பீரியட்ஸ், ஆண்களுக்கும் பார்த்தோம்னா உடல் மெலிஞ்சிக்கிட்டே போகிறது, மூட் ஸ்விங் ஏற்படுறது, உடல் அதிகமான உஷ்ணம், டைஜஷன் சரியாக ஆகாது, இந்த மாதிரியான பிரச்சனைகளும் இருக்குது. ஸோ இது எல்லாமே சரி செய்கிறதுக்கு சித்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான மருந்து முறையை இப்போ நம்ம பார்க்கலாம். இதுக்கு பேசிக்காக பார்த்தோம்னா முச்சங்கன் இலை நமக்கு பயன்படுது. இந்த முச்சங்கன் இலையோட சாறு எடுத்து நம்ம மருந்தாக எடுக்க எடுக்க வீக்கமாக இருக்கக்கூடிய தைராய்டு பிரச்சனை நமக்கு சரியாக ஆரம்பிக்கும். ஸோ வீக்கமாக இருக்கக்கூடிய தைராய்டு கிளாண்ட் நமக்கு நார்மலாக வரும். தைராய்டு ஹார்மோன் குறைபாடு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த முச்சங்கன் இலை பயன்படுது. ரொம்ப முக்கியமான ஒரு மூலிகை. இந்த சாறு எடுத்து தான் மற்ற மூலிகைகள் எல்லாமே பாவனை செய்து அந்த மருந்தை நம்ம செய்கிறோம். ஸோ இதில் என்னென்ன மூலிகைகள் சேருதுன்னா, தண்ணீர் விட்டான் கிழங்கு ஒரு முக்கியமான மூலிகையாக இருக்குது. நத்தை சூரி, அசோகப்பட்டை பொடி இதில் சேர்ந்துருக்கு. இத்தனை மூலிகைகளோட கருஞ்சீரகம், ஓமம், அதற்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய, வீட்டில் ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய மிளகு. ஸோ இந்த மிளகு இது எல்லாமே சம அளவு பொடியாக எடுத்து முச்சங்கன் இலை சாறு விட்டு இதை நம்ம நல்லா கலந்து பாவனை செய்து வைக்கணும். ஸோ 3 முறை இந்த சாறை திரும்ப திரும்ப விடணும். முச்சங்கன் இலை கிடைக்கலன்னா வேறு என்ன சாறு விடலாம் அப்படின்னா கரிசலாங்கண்ணி சாறு. ஸோ வெள்ளை கரிசாலை சாறு விட்டு இந்த மூலிகைகளை பாவனை செய்து வெயிலில் வச்சு எடுத்து அந்த பவுடராக எடுத்துடணும், ஃபைன் பவுடராக எடுத்துடணும். ஸோ இந்த ஃபைன் பவுடர் 2 கிராம் அளவு எடுத்துடணும். ஒரே ஒரு பிஞ்ச் அன்னபேதி செந்தூரம் அப்படின்ற ஒரு மருந்து சித்த மருத்துவத்தில் இருக்குது. இந்த செந்தூரம் வகை மருந்துகள்லாம் கண்டிப்பாக நீங்கள் மருத்துவரை ஆலோசனை செஞ்சுட்டு தான், டாக்டர் கன்சல்டேஷனுக்கு அப்புறம் தான் நீங்கள் சாப்பிடணும். இந்த மூலிகை மருந்து நீங்கள் வீட்டில் கூட சாப்பிட்டுக்கலாம். ஸோ இதில் ஒரு பிஞ்ச் அந்த அன்னபேதி செந்தூரம் வச்சு தேன் விட்டு நல்லா கலந்து ரெகுலராக இதை சாப்பிட்டுக்கிட்டே வரும்போது உடலை நிறைய அற்புதங்கள் நடக்குதுன்னு சொல்லலாம். ஸோ நம்ம அதிகமான தைராய்டு இருக்கா, ஸோ இது குறையிறதுக்கும் வெயிட் லாஸ், இர்ரெகுலர் பீரியட்ஸ், உடல் எடை குறைவு, இது வந்து சரியாக ஆரம்பிக்கும். தைராய்டு பிரச்சனை வர்றதுக்கு எப்படி மொபைல் ஃபோன் நம்மளே ஒரு காரணமோ, அடுத்தடுத்து நம்மளுடைய உணவு முறைகளும் ஒரு காரணம். ஸோ நல்ல ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் நம்ம சாப்பிட மாட்டோம், சரி விட்டுறலாம். நம்ம எதெல்லாம் சாப்பிட்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா ஜங்க் ஃபுட்ஸ் நிறைய எடுத்துக்கிறோம், நல்லா நைட்டில் கண் முழிச்சிருக்கிறோம், நிறைய பேருக்கு இப்போ ஆல்கஹால் ஹேபிட் வேறு வந்திருக்கு. ஸோ இது எல்லாமே சேர்ந்து நமக்கு இந்த ஹார்மோன் பிரச்சனையை உருவாக்குது. முடிஞ்சால் இதையெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். சீக்கிரமாக இந்த தைராய்டு பிரச்சனையிலேருந்து நம்ம வெளிவர முடியும். முடிந்த அளவுக்கு ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் இதை வந்து சாப்பிட ஆரம்பிச்சிங்கன்னா சீக்கிரமாக நமக்கு தைராய்டு பிரச்சனையும் குணமாகும். ஸோ முடிந்த அளவுக்கு டெய்லி இல்லைனாலும் வாரத்தில் 3 நாளாவது வாழைத்தண்டு ஜூஸ் குடிக்கலாம். வெள்ளை பூசணி, சௌ சௌ ஜூஸ், ஸோ இந்த மாதிரி ஜூஸ் நம்ம குடிக்கலாம். பழ வகைகளில் முக்கியமாக நம்ம சாப்பிட வேண்டியது மாதுளை ரொம்ப முக்கியம். ஸோ டெய்லி இல்லைனாலும் ஒரு வாரத்திற்கு 3-4 நாளாவது மாதுளையை நம்ம பயன்படுத்த பயன்படுத்த நம்ம உடலில் இருக்கக்கூடிய அந்த தைராய்டு பிரச்சனை நமக்கு நல்லாவே குணமாக ஆரம்பிச்சிடும். ஸோ நிறைய டீ காஃபி குடிக்கிறீங்களா, காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கிறீங்களா, சீக்கிரமாக தைராய்டு பிரச்சனை சரியாகாது. ஸோ அதுவும் நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கக்கூடிய மருத்துவ பலன்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ உணவு முறையும் எது எது சாப்பிட்லாம் சாப்பிட வேண்டான்றதும் நம்ம சொல்லியிருக்கோம். சித்த மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.